Sir, கன்னி ராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது சார்?
kanni rasi அன்பர்களுக்கு ஒரு ஏழு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு சிறப்பாக வரக்கூடிய நிலை. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பட்டேன், வாழ்க்கையில் எனக்கு போராட்டம் அதிகமாக இருந்தது, நெருக்கடிகள் அதிகமாக இருந்தது, வாழ்க்கையில் ஜெயிச்சிட மாட்டேனா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு இந்த வருஷம் ஜாக்பாட் வருடமாக இருக்க போகுது.
சார், இப்போ பொதுவாக கன்னி ராசியில் இருக்கின்ற படிக்கிற மாணவர்களுக்கு அடுத்து மேற்படிப்பு படிக்கலாமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி சார் இருக்கும்?
இந்த kanni rasi அன்பர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய அம்மா டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அப்பா டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, மார்க் எக்ஸாம் எழுதினாலும் மார்க் போகிறது கூட வாத்தியாருக்கு மனசு வந்திருக்காது. அந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் மாணவர்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அவங்க நினச்ச மாதிரி படிக்கக்கூடிய கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. போன வருஷம் சில விஷயங்களை தவற விட்டுருப்பாங்க, நீட் எக்ஸாம் எழுதுறேன்னு ஃபெயில் ஆகிருப்பாங்க, சில காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி ஃபெயில் ஆகிருப்பாங்க. அந்த நிலை மாறி இந்த வருஷம் எல்லா எக்ஸாம்ஸ்லையும் ஜெயிச்சு வெற்றி பெற்று ஒரு சாதனை படைக்கக்கூடிய வருடமாக இருக்கும்.